அடிக்கிறாரு. நீ ஸ்டாப்ல நிறுத்த வேண்டியதானே? நீ எதுக்கு உன் நாலு வேலைக்கு நடுவுல உட்கார்ந்து நிறுத்துற? கேட்டா அங்க ஒரு ஆள் இங்க ஒரு ஆள் நிக்கணுமாமா?
டிக்கெட் கொடுக்காத ஒரு ஸ்டாப்புக்கு தானே அந்த காசு நீங்க ஆட்டி போடுவீங்க. நாங்க காசு கொடுத்தா ஏறுவோம். ஆ, எத்தனையோ பஸ்ல பாத்துருக்கிறேன்.
ஆ, இங்க பாருங்க, நீங்க அவருக்கு சப்போர்ட் பண்ண வேண்டாம். டிக்கெட் நீங்க கொடுத்துட்டீங்க.
அவருக்கு சப்போர்ட் பேசக்கூடாதுங்க. அவருக்கு சப்போர்ட்
ஆ, டிக்கெட் நீங்க கொடுத்துட்டீங்க. நீங்க விசில் அடிச்சு நிறுத்துறீங்க. ஆ.
அப்ப நிறுத்துங்க, அப்ப நிறுத்தாதீங்க.
விசில் நிறுத்தல, விசில் நிறுத்தல.
சும்மா கூட்டிட்டு வர்றாரா? நானும் எத்தனையோ பஸ்ல காலையில வரேன். டிக்கெட் ஒரு ஸ்டாப் ரெண்டு டிக்கெட் கொடுக்காத வராங்க. ஏன்னா
அடிக்கிறாரு. நீ ஸ்டாப்ல நிறுத்த வேண்டியதானே? நீ எதுக்கு உன் நாலு வேலைக்கு நடுவுல உட்கார்ந்து நிறுத்துற? கேட்டா அங்க ஒரு ஆள் இங்க ஒரு ஆள் நிக்கணுமாமா?
டிக்கெட் கொடுக்காத ஒரு ஸ்டாப்புக்கு தானே அந்த காசு நீங்க ஆட்டி போடுவீங்க. நாங்க காசு கொடுத்தா ஏறுவோம். ஆ, எத்தனையோ பஸ்ல பாத்துருக்கிறேன்.
ஆ, இங்க பாருங்க, நீங்க அவருக்கு சப்போர்ட் பண்ண வேண்டாம். டிக்கெட் நீங்க கொடுத்துட்டீங்க.
அவருக்கு சப்போர்ட் பேசக்கூடாதுங்க. அவருக்கு சப்போர்ட்
ஆ, டிக்கெட் நீங்க கொடுத்துட்டீங்க. நீங்க விசில் அடிச்சு நிறுத்துறீங்க. ஆ.
அப்ப நிறுத்துங்க, அப்ப நிறுத்தாதீங்க.
விசில் நிறுத்தல, விசில் நிறுத்தல.
சும்மா கூட்டிட்டு வர்றாரா? நானும் எத்தனையோ பஸ்ல காலையில வரேன். டிக்கெட் ஒரு ஸ்டாப் ரெண்டு டிக்கெட் கொடுக்காத வராங்க. ஏன்னா.